Hi friends, welcome to my channel. Today நம்ம சமையலில் மீல் மேக்கர் வச்சு அருமையான கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறோம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சாதம் சப்பாத்தியோடலாம் சைடு வச்சு சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நல்ல டேஸ்டியாக இந்த கிரேவி நம்ம எப்படி செய்வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிருந்தேன். தண்ணி நல்லா காஞ்சதுமே இதில் கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன், அதில் சேர்த்துருங்க. மீல் மேக்கர் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே மூடி வச்சிட்டோம். இப்போ பாருங்கள், சூடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்போ இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். மீல் மேக்கர் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி எல்லாமே பிழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கலாம். தயிர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பாகவே சேர்த்திக்கோங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். மசாலாவோட மீல் மேக்கர் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாமே 2 பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வரும்போது இது கூட 7 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் சீவி வச்சுருக்கோம், அது இதில் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்குவோம். பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுமே நம்ம வெங்காயமும் இஞ்சி பூண்டு அரைச்சி அந்த விழுது இதில் சேர்த்திடுவோம். மீடியம் ஃப்ளேமில் இதை வதக்கிக்குவோம். வெங்காயம் இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி தான் அரைச்சி போட்டிருக்கோம். அதனால லைட்டாக மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கிட்டேன். இப்போ இதை கூட பார்த்திங்கன்னா நம்ம மீல் மேக்கரில் சேர்த்துக்கலாம். மசாலா போட்டு வச்சுருக்கோம், மீல் மேக்கரில் சேர்த்திடுங்க. இதில் நம்ம தக்காளி சேர்த்துல வெறும் தயிர் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் கொஞ்சம் புளிப்பான தயிராக சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துறங்காட்டி உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மசாலாவோட மீல் மேக்கர் பாருங்கள், நல்லா நான் வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு வதங்கி வரும்போது இது கூட பார்த்திங்கன்னா கஸ்தூரி மெத்தி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்து அதை சேர்த்திடலாம். கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட்டு, ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம பார்த்திங்கன்னா மீல் மேக்கரில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் இப்போ தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருவோம். 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே பாயில் பண்ணிக்கலாம்.
10 நிமிஷம் பார்த்திங்கன்னா நான் மீடியம் ஃப்ளேம்லேயே பாயில் பண்ணிட்டேன். பாருங்கள், மீல் மேக்கர் பார்த்திங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி பாருங்கள் குக் ஆகிட்டுருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அது இதில் சேர்த்திக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கி வச்சுக்கிறேன் கொத்தமல்லி தழையை அதில் சேர்த்திடுவோம். சேர்த்திட்டு லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் ஓப்பனில் பாயில் பண்ணிக்கலாம். நம்ம ஊற்றின தயிரே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் பாயில் பண்ணிக்கலாம். 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா வதக்கிட்டோம். பாருங்கள், நல்லா சூப்பராகவே பார்த்திங்கன்னா நமக்கு மீல் மேக்கர் கிரேவி ரெடியாச்சு. இது பார்த்திங்கன்னா சூடான சாதம் சப்பாத்திக்குள்ளே சைடு வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான்வெஜ்ஜே தோற்று போகிற அளவுக்கு நம்ம இந்த மீல் மேக்கர் கிரேவி பண்ணியிருக்கோம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.